ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில் கூட உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது, தேவனுடைய சித்தத்தை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் கிறிஸ்துவ பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனுடைய சித்தம் என்னது என்பதை அறிய முடியாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவ சித்தம் என்னவென்று தெரியவில்லை என்று அநேக காரியங்களிலே அவர்கள் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை கேள்விக்குறியாக தன்னுடைய மனதில் எழுப்பி அதற்கு பதில் தெரியாமல் அநேக நேரங்களில் மிகவும் வேதனைப்பட்டு வாழ்கிற அநேக கிறிஸ்தவர்கள் உண்டு. ஆனால் இங்கு வேத வசனம் தெளிவாக திட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சித்தம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு இந்த வேத வசனம் மிகவும் நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு காரியம். அனுதினமும் தேவனுடைய சித்தத்தை அறிந்த பிள்ளைகள் இந்த வசனத்தின்படி நடந்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், தேவனுடைய சித்தம் என்ன என்பதை எல்லாவற்றிலேயும் நாம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்று வேதவசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. நம்முடைய வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகள், உயர்வுகள், வறுமைகள், வியாதிகள், போராட்டங்கள், அநேக பிரச்சனைகள் இந்த உலகத்துல உண்டு. எல்லாவற்றிலேயும் நாம் ஸ்தோத்திரம் செய்வதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம் என்றால் தேவனுக்கு நன்றி சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. தேவனுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா நேரத்திலும், எல்லா நெருக்கத்திலும், வியாதியிலும், தேவைகளின் மத்தியிலும், எல்லா சூழ்நிலையும் உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் வருகிறதோ எல்லாவற்றிலேயும் தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள், ஸ்தோத்திரத்தை ஏறெடுங்கள். அதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கு. உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அடுத்ததாக இந்த வேதவசனத்தில் அப்படி செய்வதே இயேசு கிறிஸ்து கொள் என்று ஆண்டவன் தேவனுக்குள்ளாக இதுதான் தேவனுடைய சித்தம் என்பதை ஆவிக்குரிய பிள்ளைகள், கிறிஸ்துவ பிள்ளைகள் இந்த வேத வசனத்தை வாசித்து அதை தன் மனதில் சிந்தனையில் வைத்துக் கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு நாளிலும் தேவனுடைய சித்தத்தை நம்மால் நிறைவேற்ற முடியும். ஏனென்றால் அது மிகவும் சுலபமான ஒரு காரியம்தான். ஸ்தோத்திரம் செய்வது, தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீங்கள் எந்த சூழ்நிலையில வாழ்ந்தாலும் அதை குறித்து கலங்காதீர்கள். ஆனால் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி என்று சொல்லும்போது தேவன் அவருடைய சித்தத்தை நாம் செய்து விடுகிறோம். அவருடைய சித்தத்தை செய்யும்போது தேவனுக்கு தேவன் நமக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கிறவராக இருக்கிறார். அதனால் நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நாம், கர்த்தரை அறிந்த நாம், கிறிஸ்து இயேசுவின் சித்தம் என்னது என்பதை அறியாதபடிக்கு வாழ்ந்து விடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலேயும் சோத்திரம் செய்யுங்கள். தேவனுடைய சித்தத்தை நீங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இந்த பூமியில மாறி நீங்கள் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்கள், வேதனைகள், உயர்வுகள், தாழ்வுகள், எந்த சூழ்நிலை வந்தாலும் நாங்கள் எல்லாவற்றிலேயும் நாங்கள் சோத்திரம் செய்ய இந்த வார்த்தை நீர் இந்த வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறபடி நான் நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையில உம்முடைய சித்தத்தை நாங்கள் செய்வதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய சித்தத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்து உம்மை மகிமைப்படுத்த உமக்கு நன்றி சொல்ல நீர் கற்றுக் கொடுத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.